Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து ரொம்பவே கோவமாக அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே வந்து பாட்டி கேட்குறாங்க, தேவையில்லாமல் அவளை எதுக்காகடி அடிச்சுட்டே இருக்க, நர்மதாவோட உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக யாருமே செய்யாத வேலையை அவ செஞ்சிருக்கா, அவளுடைய வாழ்க்கையவே வந்து அவ பணிய வச்சிருக்கா, அப்படிப்பட்ட பொண்ணு வந்து நீங்கள் பெருமையாக பேசலைனாலும் பரவாயில்ல, அவளை வந்து எப்படி நீங்கள் காயப்படுத்துறீங்க, எதுக்காகடி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. அத்தை எனக்கும் அது வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது, ஆனால் அதை அவள் அப்ரோச் பண்ணால் அவள் மறுபடியும் மறுபடியும் அதே தப்பை செய்ய மாட்டாளா, அதனால தான் நாங்கள் அவளை அடிக்கிறோம், இதில் வந்து நீங்கள் இதில் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்து ரொம்பவே கோவமாக பாட்டி பேசுகிறாங்க. உடனே சாரதா நேராக போயிட்டு காவேரி கிட்ட, அவங்களுக்கு உன்னுடைய அருமை என்னன்றது தெரியல, நீ வயிறண்டி, உன்னை வந்து எப்படியெல்லாம் மற்றவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, உன்னுடைய நல்ல மனசை அவங்க எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க, அதையெல்லாம் பார்க்கும்போது ஏன் அதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கு தெரியுமா, அதை சொல்ல எனக்கு வார்த்தை இல்லடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி அட்லீஸ்ட் நீங்களாவது என்னுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களே, விஜய் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு, அது என்னன்றதை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கு கூட அம்மா விட மாட்டேங்கிறாங்க, அது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு, அதை என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க நம்மளுடைய காவேரி. இப்போ நம்ம காவேரிக்கு பாட்டி உதவி செய்வாங்களா இல்லையா, அதை சாரதா தெரிஞ்சுக்கிட்டா என்ன நடக்க போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.